Hi everyone. வரலாற்றில் இலங்கைக்கு ஒரு கோட்டாபய ராஜபக்சன்னு சொன்னா பங்களாதேஷுக்கு ஒரு ஷேக் ஹசீனா. ஏன் நாங்கள் இப்படி ஒப்பிடுறோம்னு சொன்னா, இலங்கையில கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது மிக பெரும்பான்மையான வாக்குகள், கிட்டத்தட்ட 69 லட்சம் மக்களுடைய வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்த கோட்டாபய ராஜபக்ச கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி, இன்றையிலிருந்து 2 வருடங்களுக்கு முன்னர் சரியாக எப்படி நாட்டை விட்டு தன்னுடைய பதவியை விட்டு மக்கள் போராட்டத்தின் மூலமாக, மக்களுடைய அரகலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு போராட்டத்தின் மூலமாக இந்த நாட்டை விட்டு அவர் வெளியேற்றி தப்பி ஓடினாரோ, அதே மாதிரியான ஒரு சூழலும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் இன்றைக்கு பங்களாதேஷினுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கின்ற ஷேக் ஹசீனா ஏற்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக 15 வருடங்கள் மக்களுடைய ஆணையை பெற்று பங்களாதேஷில் வந்துட்டு தன்னுடைய ஆட்சி அமைச்சு கொண்டிருந்த பிரைம் மினிஸ்டர் ஹசீனாக்கு இன்றைக்கு என்ன செய்யப்பட்டிருக்கின்றா, பங்களாதேஷினுடைய ஏற்பட்ட பங்களாதேஷினுடைய அரகலை என்று சொல்லப்படுகின்ற அந்த மாணவர் போராட்டத்தின் மூலமாக அவட ஆட்சிக்கு வந்துட்டு முடிவுரை எழுதப்பட்டிருக்குது. ஸோ இந்த பங்களாதேஷில் என்ன பிரச்சனை வந்தது, என்ன காரணத்தால இந்த மக்கள் போராட்டம் உருவாகி இன்றைக்கு பங்களாதேஷினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு நாட்டை விட்டு தப்பி ஓடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கின்ற விஷயத்தை நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த வீடியோவில் வந்துட்டு சுருக்கமாக பார்க்க போறோம். ஸோ தொடர்ச்சியாக என்ன செய்யுங்கன்னா வீடியோ முழுமையாக பாருங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா சேனலை வந்துட்டு முதல் முதலாக பார்க்குறவங்க என்ன செய்யுங்கன்னா இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னா எங்களோட சேனலையும் என்ன செய்யுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இந்த விடயத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா 69 லட்சம் வாக்குகளை பெற்று பெரிய ஆதரவோட ஜனாதிபதியாக வந்த, பெரிய கனவுகளோட, பெரிய ஒரு ஏற்பாடுகளோட ஜனாதிபதியாக வந்த கோட்டாபய ராஜபக்சவாக இருக்கட்டும், அதே போல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக 2009ஆம் ஆண்டிலிருந்து எதிர்கட்சியே இல்லாத அளவுக்கு என்ன செய்யறான்னு சொன்னா ஆட்சி செஞ்சு 15 வருஷங்களாக தொடர்ச்சியாக பங்களாதேசனுடைய ஆட்சியை செஞ்சு கொண்டிருக்கிற பிரதமர் ஷேக் ஹசீனாவா இருக்கட்டும், இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு விடயத்துல ஒற்றுமையா இருக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இரண்டு பேருமே பாத்தீங்கன்னு சொன்னா மக்களுடைய ஜனநாயக உரிமைகளுக்கு, மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்காம தான் தோன்றித்தனமாக ஒரு சர்வாதிகார போக்குல வந்துட்டு தங்களோட ஆட்சியை வந்துட்டு மேற்கொண்ட காரணம் தான் இந்த ரெண்டு பேருமே வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க பதவியிலிருந்து விலகி அவங்க நாட்டை விட்டு தப்பி ஓடக்கூடிய நிலைமைக்கு அவங்க ரெண்டு பேருமே கொண்டு வந்திருக்குது. எப்படி இலங்கையில வந்துட்டு பாத்தீங்கன்னா மக்களுடைய உரிமைகள் மதிக்கப்படாம, மக்களுடைய அபிலாசைகள் நிறைவேற்றப்படாம, மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம ஒரு சர்வாதிகார போக்குல அந்த ஆட்சி அமைஞ்சிருந்ததோ, மக்களுடைய அடிப்படை உரிமைகள், சட்ட ஆட்சி, நீதித்துறையெல்லாம் மீறி நீதித்துறையுடைய அதிகாரங்கள் எல்லாம் பறிக்கப்படுற மாதிரியாக இலங்கையினுடைய சட்ட ஆட்சியை கேள்விக்குட்படுத்துற அளவுக்கு எப்படி வந்துட்டு அந்த ஆட்சி நடந்ததோ, மக்கள் போராட்டம், மக்களுடைய குரலுக்கு மதிப்பு கொடுக்காம மக்கள் போராட்டத்தின் மீது ஒரு வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு அந்த போராட்டத்தினுடைய நோக்கங்களை வந்துட்டு காது கொடுத்து கூட கேட்காத அளவுக்கு அவங்க என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா இலங்கையில ஒரு அரகலை போராட்டக்காரர்கள் ஒரு வன்முறை வந்துட்டு பிரயோகிச்சிருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு நிலைமைதான் பங்களாதேஷ்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மாணவர் போராட்டம் என்றது பங்களாதேஷ்ல ஏற்பட்டிருந்தது. கடந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி அளவில் பங்களாதேஷ்ல ஒரு மாணவர் போராட்டம் ஏற்பட்டது. அது என்னத்துக்காக அவங்க செஞ்சிருந்தாங்க? ஆரம்பத்தில் அந்த போராட்டம் பங்களாதேஷ்ல அரச சேவையில ஆட்களை சேர்த்துக் கொள்வதற்காக இருந்த அந்த கோட்டா சிஸ்டத்தை வந்து இல்லாமல் ஆக்கணும். குறிப்பாக சொல்ல போனால் நாங்கள் இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அந்த என்ன பிரச்சனைன்னு சொல்லி. ஸோ அந்த வீடியோ பார்க்காதாக்களுக்கு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், நீங்க பார்த்துக் கொள்ளலாம். ஸோ அங்கே இருந்த அந்த கோட்டா சிஸ்டத்தை வந்துட்டு இல்லாமலாக்கணும். அதாவது நம்ம சொல்ற மாதிரி, அதாவது அரசு வேலைக்கு ஆட்களை சேர்த்துக் கொள்ளும் போது பங்களாதேஷ் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தவருடைய குடும்பங்களுக்கு 30 வீதமான அளவுக்கு என்ன செய்யணும் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதே போல கிட்டத்தட்ட 50 வீதத்துக்கு மேற்பட்டது ஏற்கனவே கோட்டா சிஸ்டத்தின் மூலமாக ஒதுக்கப்பட்டிருந்த காரணத்தால பங்களாதேஷ்ல பல பேருக்கு வந்துட்டு வேலை இல்லா பிரச்சனை ஒன்று இருந்தது. ஸோ இந்த கோட்டா சிஸ்டம் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா பங்களாதேஷனுடைய மாணவர்கள் வந்துட்டு ஒரு போராட்டத்தை செஞ்சிருந்தாங்க. இந்த போராட்டத்தினுடைய பங்களாதேஷ் மாணவர்களுடைய அந்த குரலை வந்துட்டு மதிக்காம ஒரு கட்டத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா பங்களாதேஷ் பிரைம் மினிஸ்டர் என்ன செஞ்சான்னு சொன்னா இந்த போராட்டக்காரர்களை தேச துரோகிகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சான்னா பேர் குறிப்பிட்டு அழைச்சா. இந்த போராட்டம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கோட்டா சிஸ்டத்தை ஒழிக்கணும் என்று வந்த இந்த போராட்டம் கடைசியாக பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய ஆட்சிக்கு முடிவுரை எழுதக்கூடிய அளவுக்கு அந்த போராட்டத்தினுடைய வடிவம் மாற்றம் பெற்றது இந்த இடத்துல தான். அவ போராட்டம் வந்து அமைதி வழியாக போராட்டம் செஞ்சு கொண்டிருந்த இந்த மாணவர்கள் மீது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஷேக் ஹசீனாவுடைய கட்சிக்கு சார்பான சிலர் வந்துட்டு பங்களாதேஷ் யூனிவர்சிட்டியில வந்துட்டு அந்த மாணவர்கள் மீது ஒரு தாக்குதல் ஒன்று செய்யறாங்க. அந்த தாக்குதலை தொடர்ந்து தான் பாத்தீங்கன்னு சொன்னா அமைதி வழியில நடந்த போராட்டம் என்றது என்ன செய்து நாங்க வன்முறை வெடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த போராட்டம் மாற்றப்பட்டது. எப்படி இலங்கையில Aragalaya போராட்டம் நடக்கும்போது Aragalaya போராட்டக்காரர்கள் மீது எப்படி ஒரு ஆட்சியாளர்கள் சார்பானவர்களால வெளியிடங்கள்ல இருந்து ஆட்களை கொண்டு வந்து Aragalaya போராட்டக்காரர்கள் மீது எப்படி ஒரு வன்முறை கட்டவிழ்த்தப்பட்டதோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்லையும் நடந்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் என்ன செய்யப்பட்டதுன்னா பங்களாதேஷ்ல வன்முறை வெடிச்சது, நூற்றுக்கணக்கான உயிர்களும் வந்து என்ன செய்யணும் அதுல பலியாகினது. இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பங்களாதேஷனுடைய உச்ச நீதிமன்றம் இந்த விடயத்துல உடனடியாக தலையிட்டு இந்த கோட்டா சிஸ்டம் என்ற முறையை வந்துட்டு மாற்றி அமைச்சு அது இல்லாமலாக்குறதாக ஒரு தீர்ப்பையும் கொடுத்திருந்தது. என்றாலும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போராட்டத்துல கலந்து கொண்ட மாணவர்களை வந்துட்டு இந்த பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு இந்த ரசாகாஸ் என்று சொல்லின் மூலமாக என்ன செஞ்சா வெளிச்சிருந்தா. அதாவது இந்த போராட்டத்தை ஈடுபடுறவங்க எல்லாம் தேச துரோகிகள் என்ற அர்த்தத்துல பங்களாதேஷ்ல இந்த வார்த்தைன்றது யாருக்காக பயன்படுத்தப்படும் என்று சொன்னா இந்த பங்களாதேஷ் வந்துட்டு பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு தனி நாடாக வேற அந்த சந்தர்ப்பத்துல வந்துட்டு பாகிஸ்தானுக்கு சார்பாக செயற்பட்டவர்களுக்கு விழிப்பதற்காக தான் என்ன செய்யப்படும் இந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டது. அந்த வார்த்தை இந்த மாணவர் போராட்டத்தின் மீது இந்த ஷேக் ஹசீனா வந்துட்டு பயன்படுத்தினது வந்துட்டு இது அவருடைய ஆட்சியின் மீது அவன் மீதான கோபமாக இந்த போராட்டம் வந்து என்ன செய்யுதுன்னா மாற்றம் பெற்றது. இதுக்கு பிறகும் பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்ற தீர்ப்பு கிடைச்சதுக்கு பிறகும் கூட பாத்தீங்கன்னு சொன்னா மாணவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா ஏற்பட்ட வன்முறைக்கும் சரி, அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா அதனால வந்து அந்த போராட்டத்தின் மூலமாக வந்த உயிரிழப்புகள் எல்லாத்துக்குமே ஷேக் ஹசீனா வந்துட்டு பொறுப்பு கூறணும். அவ வந்துட்டு இதுல என்ன செய்யணும்னு சொன்னா இதுக்கு இந்த விடயத்துல வந்துட்டு அவ மன்னிப்பு கோரணும், அவ வந்துட்டு என்ன செய்யணும் பதவி விலகணும் என்ற அடிப்படையில் என்ன செய்யணும் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை அவங்க முன்னெடுத்து வந்தாங்க. தங்களோட போராட்டத்தை அவங்க முடிக்கல. இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி இந்த போராட்டம் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா உச்சகட்டத்தை அடைந்து கிட்டத்தட்ட நேற்றைய தினம் மட்டும் 90க்கும் மேற்பட்டவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா உயிரிழந்து போறாங்க. ஷேக் ஹசீனா வந்து இந்த போராட்டக்காரர்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம மக்களுடைய உரிமைகள் ஜனநாயக வழிமுறைகளை கையில எடுக்காம போராட்டக்காரர்கள் மீது என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு அராஜக வழியில வன்முறையை வந்துட்டு பிரயோகிக்கிறா. சோ இது வந்துட்டு பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் முழுக்கவே இந்த போராட்டம் எல்லாரையுமே வந்துட்டு எதிர்கட்சிகளா இருக்கட்டும், சமூக செயற்பாட்டாளர்கள், மாணவர்கள் என்று பல்வேறு தரப்பினரையும் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஷேக் ஹசீனாவோட ஆட்சிக்கு எதிராக வந்துட்டு ஒன்று திரட்டுது. சோ அந்த போராட்டம் நேற்றைய தினம் உச்சம் பெற்ற இந்த போராட்டம் இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா ஷேக் ஹசீனாக்கு எதிராக அவ பதவி விலகணும் என்ற அடிப்படையில மிக ஒரு தீவிரமான நிலைமை வந்து அடைஞ்சி அதன் விளைவாக என்ன செய்யறான்னு சொன்னா அவ வந்துட்டு இன்றைக்கு பங்களாதேஷை விட்டு வந்துட்டு நாட்டை விட்டு வந்துட்டு அவ வந்துட்டு தப்பி ஓடி இருக்கிறா. ஸோ இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பங்களாதேஷில் நடந்த சுருக்கமான இந்த போராட்டத்துக்கான காரணம். எப்படி இலங்கையில் ஒரு Aragalaya போராட்டம் நடந்ததோ அதே மாதிரியாகத்தான் பாத்தீங்கன்னா இந்த பங்களாதேஷ்லையும் இப்படி ஒரு போராட்டம் ஒன்று நடந்திருந்தது. ஸோ இறுதியா பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இருந்து நமக்கு விளங்குற விஷயம் என்னன்னு சொன்னா ஒரு மக்கள் ஒரு ஜனநாயக நாடாக ஜனநாயக பண்புகளோடு அமைந்த ஒரு நாட்டினுடைய பண்பாக இருக்க வேண்டியது மக்களுடைய குரலுக்கு மதிப்பு கொடுக்கணும். அவங்க எத்தனை வருட ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், 15 வருடங்கள் ஆட்சியாளராக இருந்தாங்க. பங்களாதேசின் தந்தை என்று சொல்லப்படுகின்ற முஜிபுர் ரஹ்மானுடைய மகளாக ஆட்சியில இருந்தா இப்படி என்ன விடயங்களாக வேணா இருக்கட்டும், ஆனா மக்களுடைய குரலுக்கு வந்துட்டு அவங்க மதிப்பு கொடுக்கலன்னு சொன்னா இறுதியாக பாத்தீங்கன்னு சொன்னா ஜனநாயக நாட்டினுடைய முதுகெலும்பே இந்த மக்கள் தான். மக்கள் இல்லாம ஆட்சி என்றதோ ஆட்சியாளர்கள் என்றதோ கிடையாது என்றது 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி இலங்கையில் எப்படி அது நிரூபிக்கப்பட்டதோ அதே மாதிரி தான் இன்றைக்கு பங்களாதேஷ்லையும் அது நிரூபிக்கப்பட்டிருந்தது. இலங்கையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னாலும் இலங்கையில் இருந்த சிவில் யுத்தம் முடிக்கப்பட்டது. இலங்கையில் இருந்த உள்நாட்டு யுத்தத்தை முடிச்சதுக்கண்டு உரிமை கோரின ராஜபக்ச குடும்பம் என்றதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த நாட்டின பல்வேறு விடயங்களை வந்துட்டு முன்னேற்றின பல பேர்கள் அவங்க என்ன செய்யலாம் சொன்னா ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். தேசிய பாதுகாப்பு, பொருளாதாரம் என்ற பல காரணங்களை அவங்க சொல்லி ஆட்சியில பெரும்பான்மை மக்களுடைய பெரும்பான்மை ஆதரவுகளை பெற்று அவங்க ஆட்சிக்கு வந்திருந்தாலும், எந்த மக்களுடைய ஆதரவை பெற்று அவங்க ஆட்சிக்கு வந்திருந்தாங்களோ அவங்க எப்ப மக்களுடைய அந்த உரிமைகளையும் மக்களுடைய கருத்து சுதந்திரத்தையும் மதிக்காம மக்கள் மீது அவங்க அடக்குமுறையை வந்துட்டு பிரயோகிக்க தொடங்கினாலோ அன்றைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய ஆட்சிக்கு வந்துட்டு முடிவு கட்டப்படுது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனநாயக நாடுகளுடைய மக்கள் என்றுதான் என்னன்னு சொன்னா இங்க முக்கியமானவர்கள். மக்கள் இல்லாம வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்சியும் கிடையாது, ஆட்சியாளர்களும் கிடையாதுன்றதுக்கு இலங்கை 2002ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு உதாரணத்தை சொல்லியிருந்தது. அதே போலதான் பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு சரியாக 2 வருடங்களுக்கு பிறகு பங்களாதேஷும் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா பங்களாதேஷ்லையும் இந்த விடயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரலாறாக எழுதப்பட்டிருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஆட்சியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி மாளிகை விட்டு ஜனாதிபதி வெளியாகினத்துக்கு பிறகு அவங்க ஜனாதிபதி மாளிகையில், அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி செயலகத்தில் வந்து உட்புகுந்து சில அராஜகங்கள், அங்க இருக்கிற சொத்துக்களை வந்து எடுத்தது, ஸோ அங்கிருந்த சொத்துக்களுக்கு சேதம் விளைவிச்சதுன்ற பல்வேறு நடவடிக்கைகளை வந்து இந்த போராட்டக்காரர்கள் சம்பந்தப்பட்டு செய்யப்பட்டிருந்தது. அதே மாதிரியான ஒரு செயற்பாடு தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பங்களாதேஷனுடைய மாணவர் போராட்டத்தில் பங்களாதேஷனுடைய பிரைம் மினிஸ்டருடைய இதுவும் வந்து முற்றுகையிடப்பட்டு அதுக்குள்ள வந்து போராட்டக்காரர்கள் நுழைஞ்சி அங்கிருந்து சொத்துக்கள் உடைக்கப்பட்டு சேதமாக்கப்பட்ட விடயங்கள்லாம் நாங்கள் பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய அந்த செய்திகள்ல மீடியாக்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஸோ இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி சொத்துக்களுக்கு பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கிறது என்பது ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அது இலங்கையா இருக்கட்டும் பங்களாதேஷாக இருக்கட்டும், இப்படி ஜனாதிபதி மாளிகை என்றதோ அல்லது பிரைம் மினிஸ்டருடைய அலுவலகம் என்றதோ அவங்களுடைய வசிப்பிடமாக இருக்கட்டும், இந்த இடங்கள் எல்லாமே அரச நிதிகள் இல்ல, அரச மக்களுடைய வரிப்பணத்தின் மூலமாக நிர்வகிக்கப்படுகின்ற இடங்கள். ஸோ இந்த இடங்கள் மக்கள் வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தங்களோட ஆத்திரத்தை வெளிக்காட்டுறதுக்காக, கோபத்தை வந்துட்டு வெளிக்காட்டுற ஒரு விதமாக என்ன செய்யறாங்கன்னா இதுகளுக்கு வந்துட்டு சேதத்தை உண்டாக்குறது. பிறகு இதே மக்களுடைய வரிப்பணத்தை கொண்டுதான் என்ன செய்யணும்னு சொன்னா அதெல்லாம் சரி செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றதையும் என்ன செய்யணும்னு சொன்னா ஆர்ப்பாட்டத்தில் இருக்கிறவங்களும் அல்லது ஆர்ப்பாட்டங்கள் இப்படியான போராட்டங்களை சம்பந்தப்படுறவர்களும் அல்லது இதுக்கு ஆதரவளிக்கிறவங்க நாங்கள் என்ன செய்யணும்னா இந்த விஷயத்தை விலகிக் கொள்ளணும். ஸோ இப்படியான விடயங்கள் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஒரு விடயம் என்னன்னு சொன்னா ஆட்சியாளர்கள் அவங்க எந்த அளவுக்கு மக்கள் மீது அழுத்தத்தையும் மக்கள் மீது அவங்க ஒரு வன்முறையும் பிரயோகிக்காங்களோ அதை விட 2 மடங்காக மக்கள் என்ன செய்வாங்கண்டா பிரயோகிக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. தெற்காசியாவில் இருக்கின்ற இலங்கையா இருக்கட்டும் பங்களாதேஷா இருக்கட்டும், இந்த ரெண்டு நாடுகள் மூலமாகவும் இன்றைக்கு உலகத்துக்கு வந்துட்டு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க வந்த விஷயம். ஸோ நாங்கள் இன்னும் ஒரு வீடியோவில் வேறொரு விஷயம் சம்பந்தமாக பார்க்கலாம். Thank you very much.